அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World ஊடாக உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது தொதல். கித்துள் பனங்கட்டியும் பேனிச்சம்பழமும் சேர்த்து சுவையான தொதல் எப்படி செய்கிறது என்பதைத்தான் உங்களுக்கு நான் காட்டித்தரப்போகிறேன். இதற்கு நான் எடுத்துக்கொண்டது அஞ்சூறு கிராம் சிவப்பு பச்சை அரிசி மாவு. இந்த மாவு நான் உடனடியாக அரிசி இலக வச்சு அரைச்சி எடுத்திருக்கேன். அதோட அஞ்சூறு கிராம் கித்துள் பனங்கட்டி, பனம் வெல்லம் கிடைக்கவில்லை என்றால் சர்க்கரை சேர்த்து கொள்ளலாம். இதோட இருநூற்றி ஐம்பது கிராம் பேனிச்சம்பழம், நூறு கிராம் முந்திரி பருப்பு அதாவது கஜு, கொஞ்சம் தோல் நீக்கிய பயறு, நூறு கிராம் சீனி அதாவது ப்ரௌன் சீனி. இதோட முக்கியமாக ஒரு பெரிய தேங்காய் துருவி மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு நல்ல சொட்டு பாலாக புழிஞ்செடுத்திருக்கேன். இதோட ஒரு லிட்டர் தேங்காய் பால் பெட்டி எடுத்திருக்கேன். தேங்காய் துருவி பிழிகிறதுக்கு வசதி இல்லைன்னு சொன்னால் இந்த பெட்டி பால்லே செய்யலாம். இரண்டு பெட்டி எடுத்துக்கொண்டால் போதும். இதோட எட்டிலிருந்து பத்து ஏலக்காய். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இப்போ அடுப்பில் வச்சு பனம் வெல்லத்தை கரைச்செடுக்க போகிறேன். தொதல்கின்ற சட்டிக்குள் மாவை போட்டு தேங்காய் பாலையும் சேர்த்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்ல கஞ்சி மாதிரி கரைச்செடுக்க வேண்டும். இப்போ தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கலக்கி எடுக்க போகிறேன். தேங்காய் பால் கட்டியாக போயிட்டு அது எப்படி சூடான இடத்தில் வச்சா கூட இங்கே வெளிநாட்டில் வந்து இந்த காலநிலையில் தேங்காய் பால் கட்டியாக போயிடும். இதோட புளிஞ்சு வச்சுக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த தொதல் தனி அரிசி மாவில் தான் செய்ய போகிறேன். மிகவும் டேஸ்டாக இருக்கும். மாவு நான் உடனடியாகத்தான் அரைச்செடுத்தேன். நான் பச்சை அரிசியை கொஞ்ச நேரம் தண்ணீரில் ஊற விட்டுட்டு திரும்ப வடிகட்டித்து நல்ல பட்டு மாதிரி அரைச்செடுத்தேன் நான். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்ளலாம். துதலுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து கொண்டால் டேஸ்டாக இருக்கும். சர்க்கரையும் கரைஞ்சித்து சர்க்கரையை வடித்து விட போகிறேன். நார்மலாக இஞ்சி வாங்குகிற சர்க்கரைன்னு சொன்னால் அப்படியே போட்டு கூட தொதல் கிண்டலாம். ஊரிருந்து கொண்டு வந்தன்றபடியால் தான் நான் இதை கரைச்சித்து வடித்து விடுறேன். சில நேரம் மண்ணுகள் இருக்க பார்க்கும்.
ஊருக்கு போன போது நாங்கள் கதிர்காமம் சென்றிருந்தோம். அப்போ தான் இந்த கித்துள் பனங்கட்டியை வாங்கிட்டு வந்தது. ஆனால் அது கித்துள் பனங்கட்டி என்று சொன்னாலும் கிட்டத்தட்ட சர்க்கரை டேஸ்ட்டில் தான் இருக்குது. எல்லா பொருட்களையும் சேர்த்துட்டே தொதல் கிண்ட தொடங்கலாம். முதல்ல நான் பயரை சேர்த்துக்கொள்கிறேன். அதோட பேரிச்சம்பழத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன். சீனியையும் சேர்த்துக்கொள்கிறேன். முந்திரியம் பருப்பையும் சேர்த்துக்கொள்கிறேன். ஆரம்பத்தில் கைவிடாது துளாவி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் அடி பிடிக்காது. பிறகு கொஞ்ச நேரம் விட்டு விட்டு கூட கிண்டலாம், பிரச்சனை இல்லை. ஆரம்பத்தில் கைவிடாது துளாவி கொண்டு இருக்க வேண்டும். இதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எப்போ சுதல் வடிவம் வருகுதோ அது வரைக்கும் கிண்டத்தான் வேண்டும். ஏலக்காய் பொடியையும் சேர்த்துக்கொள்கிறேன். கடைசியாக சேர்த்துக்கொள்கிறது ஏலக்காய் பொடி தான். அப்போ தான் நல்ல கமகமண்டு வாசமாக இருக்கும். இதில் சேர்த்து கொண்ட எல்லா பொருட்களுமே நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமான பொருட்கள் தான். கித்துள் பனங்கட்டி, மற்றது பேனிச்சம்பழம், கரும்பு சீனி, கஜு எல்லாம் வந்து நமது உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய பொருட்களை தான் சேர்த்திருக்கிறேன். வீட்டில் செய்யும் இனிப்பு உணவு வகைகள் எதுவாக இருந்தாலும் வெள்ளை சீனிக்கு பதிலாக பிரவுன் சீனி பாவிப்பது மிகவும் நல்லது. அதாவது பிரவுன் சீனியிலும் கரும்பு சீனி பார்த்து வாங்க வேண்டும். அது உடலுக்கு ஆரோக்கியமும் கூட. தொதல் கிண்டுறதுக்கு முக்கியமாக அடிப்பிடிக்காத சட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். தொதல் இறுகி கொண்டு போகும்போது தொதலை விட்டு எண்ணெய் பிரிய தொடங்கும். எண்ணெய் பிரியும் போது அந்த எண்ணெயை அகற்றி விட வேண்டும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தொதலை இறக்கி கொள்ள போகிறேன். நல்லா இறுகி வந்துட்டு இறக்குவதற்கு ஒரு ரவுண்டான பாத்திரமோ அல்லது சதுரமான பாத்திரமோ ஏதோ உங்களுக்கு பிடிச்சதில் இறக்கி கொள்ளலாம். நான் ஒரு சின்ன பிளஷ் எடுத்து அதுக்குள்ளே கொஞ்சம் அடியில் முந்திரி பருப்பு போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே தான் இதை இறக்கி கொள்ள போகிறேன். துதலை மறுபுறம் திருப்பி பார்க்கும்போது அழகாக இருக்கும். அதுக்காகத்தான் முந்திரியம் பருப்பு கொஞ்சத்தை அடியில் போட்டு வச்சுருக்கேன்.
சூடாக இருக்கும்போதே நல்லா அமர்த்தி கரண்டியால் நேர்படுத்தி விட வேண்டும். நல்லா சமன்படுத்தி விட்டு ஒரு மணித்தியாலம் இருந்து ரெண்டு மணித்தியாலங்கள் அப்படியே விட வேண்டும். தொதல் ஆறுனதுக்கு பிறகுதான் வெட்ட வேண்டும். ரெண்டு மணித்தியாலமும் ஆயிட்டு தொதல் ஆறித்து இப்போ மற்ற புறம் திருப்பி தொதல் எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது. இதை நான் வெட்டியும் காட்டுறேன். உங்களுக்கு எப்படி வெட்டணுமோ அப்படி வெட்டி எடுக்கலாம். இதை நான் ஆக கல் மாதிரி இறுகிற மாதிரி கிண்டவில்லை. ஓரளவு தொழுதொழுப்பான பருவத்தில் தான் இறக்கியிருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. இந்த முறையில் நீங்களும் செய்து பாருங்கள், மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.